இன்னைக்கு ஒரு நண்பர் அழைச்சிருந்தாரு. ஆஹ் எனக்கு வந்து அறுபது வயதுக்கு மேல ஆகுது, நான் வந்து ஓய்வு பெற்றுட்டேன். இப்போ வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை கற்றுக்கிட்டு நான் இதுக்கப்புறம் வீட்டிலிருந்து ஏதாவது செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து கேட்டிருந்தாரு. பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய ஃபுல் டைம் கெரியர் வந்து மார்க்கெட்டிங்கில் இருந்திருக்காரு. அதனால எனக்கு நிறைய பிஸ்னஸ் ஓனர்ஸ் உடைய கான்டாக்ட் பேஸ் இருக்கு. நான் digital marketing வந்து கற்றுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு ரிசர்ச் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் நிறைய விஷயங்கள் தேடிக்கிட்டு இருந்தேன், கடந்த ஒரு வாரமாக தேடிட்டு இருந்தேன். இன்னைக்கு காலையில தான் உங்களுடைய காணொலியை பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. ஆனால் உங்க காணொலியை பார்க்கும்போதேவும் எனக்கு பல விஷயங்கள் பிடிச்சிருந்துச்சு. அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க உங்களுடைய கோர்ஸை வந்து ஏன் சொல்லிக் கொடுக்குறீங்க, எப்படி சொல்லிக் கொடுக்குறீங்க தேவையான தகவல் வந்து உங்களோட யூடியூப் சேனல்ல நிறைய கண்டென்ட் போட்டிருக்கீங்க. அதுமாரி போக உங்களை வந்து ஈஸியாக ரீச் பண்ண முடியுது, you are easily reachable அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவர் வந்து சொல்லியிருந்தாரு. அவர் அழைச்ச உடனே அந்த ஃபோனை எடுத்து பேசினாரு, ரொம்ப சந்தோஷப்பட்டிருந்தாரு. ஏன்னா எப்பவுமே ஒருத்தருக்கு அழைச்சு பேசுறோம் அப்படின்னா அவங்ககிட்ட பேசும்போது அவங்களோட ரிசப்ஷனிஸ்ட் ஃபோன் எடுப்பாங்க, அவங்களுடைய சீனியர் ரெப்ரஸன்டேட்டிவ் யாராச்சும் ஃபோன் எடுப்பாங்க. பட் நான் உங்களுடைய வானொலி காணொலியை பார்த்தேன், ஆனால் அழைச்சு பேசினேன், நீங்களே என் கூட பேசுறீங்க அப்படிங்கிறப்ப எனக்கு நீங்க எந்த அளவுக்கு எனக்கு இதை சப்போர்ட் கொடுப்பீங்கிறத பத்தி எனக்கு நம்பிக்கை ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது எனக்குமே கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அது ஒண்ணுங்க. இரண்டாவது வந்து அவர் கேட்ட பல கேள்விகள்ல ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, எதனால உங்களுடைய கோர்ஸை வந்து நீங்க நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கும் ஐயாயிரம் ரூபாய்க்கும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கும் கொடுத்துருக்கீங்க, பிறகு பத்தாயிரம் ரூபாய் மென்டர்ஷிப் ப்ரோக்ராம் வேறு தனியா வச்சிருக்கீங்க அப்படிங்கிற தகவலை வந்து விரிவாக்கமா கேட்டாரு. நான் என்னுடைய நிறைய காணொலிகள்ல நான் அதை பத்தி பேசியிருக்கேன். இருந்தாலும் ரொம்ப சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, என்னுடைய உண்மையான digital marketing ட்ரைனிங் ப்ரோக்ராமோட வேல்யூ வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ். அது வந்து டெய்லி ஒரு மணி நேரம் லைவ் செஷன் நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறதுனால அந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் ப்ரோக்ராம்ல டெய்லி ஒன் ஹவர் லைவ் செஷனை ரெண்டு மாசத்துக்கு நான் கொடுத்துட்டு தேவைப்பட்டா எக்ஸ்டெண்ட் பண்ணுவேன். பிளஸ் பத்து மாசத்துக்கு தேவையான மென்டர்ஷிப் ப்ரோக்ராம் வந்து நான் கொடுப்பேன். அப்போ அந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் தான் என்னுடைய ஸ்டாண்டர்ட் ப்ரோக்ராம். நிறைய பேர் ஃபோர் நைன்டி நைன் ருபீஸ் டாக்குமெண்ட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஃபோர் நைன்டி நைன் மேலே வேறு ஏதாவது சொல்லி தர மாட்டார் போல நினைச்சிட்டு மற்ற ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட்டுக்கோ மற்ற ப்ரோக்ராமுக்கோ போறவங்களும் இருக்கிறார்கள். ஆனாலும் நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எதனால நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஒரு டாக்குமெண்ட்டை நான் விற்கிறேன் அப்படின்னா அதுக்கு பின்னால ஒரு காரணம் இருக்கு. எதனால நான் ஐயாயிரம் ரூபாய்க்கு WhatsAppல ஆட்டோமேட் பண்ணி நான் ஒரு கோர்ஸ் விற்கிறேன்னா அதுக்கு பின்னாலே ஒரு காரணம் இருக்கு. எதனால நான் பத்தாயிரம் ரூபாய் மட்டும் வாங்கிட்டு ஒரு வருஷத்துக்கு தேவையான கன்சல்டிங் அண்ட் கவுன்சிலிங் ப்ரோக்ராம் கொடுக்குறேன்னா அதுக்கு பின்னாலேயும் ஒரு ரீசன் இருக்கு. எதனால இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வாங்கிட்டு ரெண்டு மாசமும் daily one hour live session நான் இருக்கிறேன் அப்படின்னா இதுக்கு பின்னாலேயும் பல காரணங்கள் இருக்கிறது. பொதுவாக வந்து பாத்தீங்க அப்படின்னா எங்கிட்ட இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கோர்ஸ் எடுத்து படிக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து ஒரு எக்ஸ்பர்ட் லெவல்ல அந்த இண்டஸ்ட்ரியில உருவாகணும். எனக்கு வந்து நீங்க தான் எனக்கு எல்லாமே, உங்களை பத்தி எனக்கு தெரியும், உங்க ரிவ்யூஸ் நான் படிச்சிருக்கேன், உங்களுடைய பழைய ஸ்டூடெண்ட்ஸோட லிஸ்ட்லாம் நான் பார்த்துருக்கேன், அதனால எனக்கு உங்க மேல எந்த சந்தேகமும் கிடையாது, அதனால நீங்க தான் எனக்கு digital marketing சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு தெளிவா சேர்றவங்க நிறைய பேர் என்னோட டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கோர்ஸை டைரக்டா என்ரோல் பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு என்னைய பத்தியும் என்னுடைய கோர்ஸை பத்தியும் ரொம்ப நல்லாவே தெரியும். இரண்டாவது கணக்கு என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, எங்கிட்ட ஏற்கனவே படித்த மாணவர்கள் அவர்களுடைய நண்பர்கள் அந்த ஒரு சுற்று வட்டாரத்துல AMUDHAKUMAR வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பர்சனலைஸாக சொல்லிக் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பும்போது ரெஃபரன்ஸ்ல வர்றவங்க செகண்ட் தாட்டே இருக்காது, அவங்க நம்ம கிட்ட தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்போ ஒரு பிஸ்னஸ் நீங்க வச்சிருக்கீங்க, உங்க பிஸ்னஸ் நீங்களே லீட் பண்ணி கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க, இதை நீங்க எக்ஸிஸ்டிங்கா ஒரு கெரியர்ல இருந்து digital marketing கெரியர்ல ஸ்விட்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இதுக்கு வந்து ஒரு எக்ஸ்பர்ட்டுடைய சப்போர்ட் அவங்க கூட இருந்துட்டே இருக்கணும், உங்களுக்கு ஒன் ஆன் ஒன் சப்போர்ட் கொடுக்கணும், உங்களுடைய ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த twenty five thousand rupees digital marketing program அப்படிங்கிறது தி ப்ரிஃபர்ட் சாய்ஸ். நான் முதல் முதல்ல என்னோட digital marketing ட்ரைனிங் ப்ரோக்ராம் ஆரம்பிக்கும் பொழுது நான் இந்த கோர்ஸை தான் ஆரம்பிச்சேன். ஆனால் அது சொல்லிக் கொடுத்து போக போக என்னாச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பலர் பல பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருந்தார்கள். முக்கியமாக கையில நிவாரணம் அப்படிங்கிறது, அதாவது நிதி அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாகவே இருக்குங்கிறவங்க நிறைய பேர் சொல்லும் பொழுது அவங்களுக்கு நாம எப்படி நம்மளுடைய நேரத்தை ஒதுக்கி சொல்லிக் கொடுக்க முடியாதுனாலும் நம்மளுடைய நாலேஜை கொடுக்கலாம்ல. அப்போ ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு நாலேஜை கொடுத்துட்டோம்னா அவங்க அந்த நாலேஜ்ல இருந்து அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு எடுத்து போயிட்டே இருப்பாங்கன்னா அதை அவங்களே பார்த்துக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக ரெக்கார்டட் வீடியோஸை ஒரு கூகுள் டிரைவ் டாக்குமெண்ட்ல போட்டு அதை நான் வந்து நான் நானூற்றி தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு நான் கொடுக்க ஆரம்பிச்சேன். அது நல்ல வரவேற்பு பெற்றுச்சு. இந்த நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா டாக்குமெண்ட் கூடிய வீடியோஸ் மட்டுமே பார்த்து படிச்சு ஜாப் ஆஃபர் வாங்கி எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னவங்க நிறைய பேர் இருக்காங்க. என்னோட யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா நான் நிறைய காணொலிகள் அந்த மாதிரி நான் வந்து பதிவேற்றம் செஞ்சிருக்கேன். இரண்டாவது, சப்போர்ட் இல்லாமல் நம்ம ஒரு வீடியோ கொடுக்குறோம். பட் ஒரு சில பேர் வந்து சார் நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த விதத்தில் பார்க்கும்போது சரி சப்போர்ட் கொடுப்போம் அப்படின்னு முடிவு பண்ணி WhatsAppல ஆட்டோமேஷன் பண்ணி ஒரு மெசேஜ் அனுப்புனா ஆட்டோமேட்டிக்காக ஒரு video twenty four bar seven delivery ஆகிற மாதிரி ஒரு சிஸ்டம் பண்ணியிருந்தேன். என்னோட இரநூறு வீடியோ அதில் இருக்குது. அதை நான் வந்து வித் ஃபோன் சப்போர்ட் நான் வந்து கொடுப்பேன். அப்போ நீங்கள் வீடியோஸை பார்த்து முடிச்சுட்டு என்கிட்ட ஃபோன் சப்போர்ட்டில் நீங்கள் அதை வந்து படிக்கலாம். அதற்காக வந்து இந்த ஐயாயிரம் ரூபாய் டாக்குமெண்ட் வந்து நான் உருவாக்கியிருந்தேன் WhatsAppல ஆட்டோமேட் பண்ணி படிக்கிறதுக்கு. முக்கியமாக தாய்மார்கள், அதிக நேரம் வேலை செய்பவர்கள், நேரம் இல்லைன்னு சொல்றவங்க எல்லாத்துக்குமே இந்த WhatsApp driven செஷன்ங்கிறது ஒரு பெஸ்ட் சாய்ஸ். அதுக்கடுத்து என்னுடைய மென்டர்ஷிப் ப்ரோக்ராம், அதாவது ten thousand rupees mentorship program. வேற இன்ஸ்டிடியூட்ல படிச்சுட்டு அடுத்து எனக்கு சப்போர்ட் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கவங்க யாரெல்லாம் என்கிட்ட வராங்களோ அவங்களுக்கு திரும்ப நான் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கொடுங்கன்னு மொத்தமாக வாங்காம எனக்கு ஒரு டென் தௌசண்ட் கொடுங்க, உங்களுக்கு நான் ஒரு பத்து மாசத்துக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன், அதாவது சப்போர்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி என்னுடைய ப்ரோக்ராம் வந்து நான் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். இதுதான் வந்து என்னுடைய டிஃப்ரெண்ட் பேக்கேஜஸ் வச்சிருக்க தேவையான பர்பஸும் கூட. நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் அப்படிங்கிறதுனால கண்டென்ட்டோடைய குவாலிட்டி கம்மியாயிரும்னு நினைச்சிட்டோ, ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் அப்படிங்கிறதுனால அது குவாலிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு நினைச்சிட்டோ, டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் அப்படிங்கிறதுனால அது சூப்பராக இருக்கும்னு நினைச்சிட்டோ கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஃபோர் நைன்டி நைன்ல படிச்சாலும், ஃபைவ் தௌசண்ட்ல படிச்சாலும், டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ல படிச்சாலும் மூணுலையுமே உங்களுக்கு வந்து சேரக்கூடிய கண்டென்ட் என்னமோ சேம் கண்டென்ட் தான். பட் உங்களுக்கு லைவ் செஷன்ஸ்னா பர்சனலைஸ்டு ட்ரைனிங்காக இருக்கும், லேட்டஸ்ட் டெக்னாலஜி பயன்படுத்தப்பட்டிருக்கும். ரெக்கார்டட் வீடியோஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் டெக்னாலஜி வீடியோஸ் இருந்தால் அதை நான் வந்து அப்டேட் பண்ணியிருந்திருப்பேன். இருந்தாலும் என்னுடைய குறிக்கோள், நீங்க four ninety nine rupees, five thousand rupees, twenty five thousand rupees எந்த டாக்குமெண்ட் எடுத்து நீங்க படிச்சிருந்தாலும் உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய சர்டிஃபிகேட் ஒன்று தான். இந்த மூணு கோர்ஸ்லையுமே நீங்க கிளியர் பண்ணக்கூடிய அசஸ்மெண்ட் அப்படிங்கிறது ஒன்று தான். இது எந்த வித மாற்றமும் கிடையாது. என்னுடைய ஒரே ஒரு குறிக்கோள் உங்களுக்கு கொண்டு வந்து சேரக்கூடிய நாலேஜ் அப்படிங்கிறது, அது எஸ்இஓவா இருந்தாலும் எஸ்எம்ஓவா இருந்தாலும், on page S E O, off page S E O, local business listing, email marketing, affiliate marketing, AdSense program, இப்படின்ட்டு எந்த டாபிக் எடுத்தாலும் அதுல இன்டெப்த் நாலேஜ் உங்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட தான் நான் எப்பவுமே ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் எடுப்பேன். இதுதான் என்னுடைய சீக்கிரட்டும் கூட. ஸோ நண்பர்களே, உங்களுக்கு Digital marketing அப்படிங்கிற ஒரு கோர்ஸ் படிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னுடைய WhatsApp நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். உங்களுக்கு எந்த கோர்ஸோட டீட்டெயில்ஸ் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் எனக்கு WhatsAppல ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதாவது உங்களுக்கு ஃபோர் நைன்டி ருபீஸ் டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னா வெறும் நானூற்றி தொண்ணூத்தொம்பது மட்டும் ஒரு மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு five thousand rupees WhatsApp driven செஷனோட details வேணும்னா டபிள்யூஏ அப்படின்னு மட்டும் அனுப்புங்க. இதுவே உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கோர்ஸோட டீட்டெயில்ஸ் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா எனக்கு நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் கே அப்படின்னு ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்புங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட மெசேஜ் உங்களுக்கு டெலிவரி ஆகும். என்னுடைய அலைபேசிக்கு நீங்கள் அழைச்சி கூட நீங்கள் வந்து பேசலாம். ஓய்வாக இருந்தால் கண்டிப்பாக நான் உங்களிடம் கலந்துரையாடி செய்து உங்களுக்கான ஒரு கவுன்சிலிங் சொல்லுவாங்கல்ல, அது கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கேன். மேலும் தகவல் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா என்னுடைய Amudhakumar digital marketing ட்ரைனிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி.